உங்களுக்கு உணர்வு இருக்க வேண்டும். அவர் என்னோடு இருக்கிறார், என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் அருளிய வார்த்தை, திருவார்த்தை என் கைகளிலே இருக்கிறது. அது என்னோடு பேசும், சகல சத்தியத்துக்கு நேராய் நடத்துவார் என்கிற உணர்வு நமக்குள்ளே இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, நல்லவர் இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களோடு இருந்து நடத்துவாராக. உபாகமம் முப்பத்தி இரண்டு பத்திலே அவனை உணர்த்தினார். யாரை? யாக்கோபு என்கிற அவருடைய மகனை, அவருடைய தாசனை, அவருடைய பிள்ளையை உணர்த்தினாராம். பிரியமானவர்களே, உணர்வுள்ள இருதயம் நமக்கு வேண்டும். இன்றைக்கு இருக்குதான் யோசித்து பாருங்க. இதை செய், இதை செய்யாதே, இங்கு போ, இங்கு போகாதே, இதை பார், இதை பாராதே, இதை விட்டுவிடு, இதை தொடரு, அப்படி என்று அவர் பேசுகிற சத்தத்தை வாழ்விலே உணர வேண்டும். இன்றைக்கு தேவ சத்தம் உங்களை தேடி வருகிறது. விட வேண்டியவர்களை விட்டுவிடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். உணர்வடையுங்கள். உணர்வுள்ளவன் தேவனுக்கு தேவையானவன். உங்களுக்கு உணர்வு இருக்க வேண்டும். அவர் என்னோடு இருக்கிறார், என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் அருளிய வார்த்தை, திருவார்த்தை என் கைகளிலே இருக்கிறது. அது என்னோடு பேசும், எனக்குள் ஆவியானவர் இருக்கிறார், சகல சத்தியத்துக்கு நேராய் நடத்துவார் என்கிற உணர்வு நமக்குள்ளே இருக்க வேண்டும். உணர்த்தப்பட்டு செய்கிற காரியத்திலே வெற்றி உண்டாகும். உங்களுக்கு உண்டாவதாக. God bless you.